Gurudhatchanai சிறுகதை. எழுதியவர் Prabanjan. ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். அத்தியாயம் ஒன்று. காஷ்யபன் ஸ்ரீநிதியை கண்டடைந்தது சுவாரஸ்யமான நிகழ்ச்சிதான். தெற்கே இருந்து வந்தவன் காஷ்யபன். ரொம்ப வயசாளி இல்லைதான். நாற்பதை கூட அவன் இன்னும் தொடவில்லை. க்ஷேத்திர தரிசனம் செய்து கொண்டு இந்த ஊரை வந்து சேர்ந்தான். சரியாக அந்த நேரம் கோவிலில் மத்தியான பூஜை நடந்து மணிச்சப்தம் அவனுக்கு கேட்டது. கண்டாமணியின் பேரோசை. ஈஸ்வரனே தன்னை அழைக்கிறார் போல் அவனுக்கு தோன்றியது. கோவிலுக்குள் புகுந்தான். ஆலகால விஷத்தை அருந்திய பெருமானை தேவர்கள் வழிபட்ட ஸ்தலம் என்று ஒரு பக்தர் சொன்னார். ஈஸ்வரனுக்கு பெயரே ஆலந்தரித்து ஈஸ்வரர்தான். அம்மை அல்லியங்கோதை. அல்லிப்பூ மாதிரி அவளும் சிவந்துதான் இருந்தாள். மடைப்பள்ளி பிரசாதமோ அமிர்தம்தான். திருப்தியாக உண்டு கண்ணில் பட்ட ஒரு வீட்டுத் திண்ணையில் படுத்து களைப்பு தீர உறங்கினான். திடுமென எழுந்த பெரும் ஆரவாரம் அவனை எழுந்து அமர வைத்தது. பள்ளிப் பிள்ளைகள் ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். காஷ்யபன் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். கண்ணாமூச்சி ஆட்டம்தான். ஒருத்தன் கண்களை கட்டிவிட்டான். இன்னொருத்தன் கட்டப்பட்டவனை நின்ற இடத்திலேயே மூன்று முறை சுற்றிவிட்டு பையன்கள் ஓடிப்போய் ஒளிந்து கொண்டார்கள். ஒரு பக்கம் கண் தெரியாதவன், மறுபக்கம் குண்டும் குழியுமான தெரு. தெருவோரங்களில் மரங்கள் பையன்களுக்கு ஒளியச் சௌகரியமாக இருந்தன. இது தேடுதல் நிறைந்த ஆட்டம். பாதை உண்டு, ஆனால் தெரியாது. ஒளிந்திருக்கும் பையன் ஒருவனை தொடுதலே வெற்றி அல்லது லட்சியம். ஆனால் லட்சியத்தை அடைவதில் ஏகத்தடைகள். முதலில் கண்மறைப்பு, அப்புறம் தெரியாத பாதை. எடுத்த அடி எதன் மேல் என்று தெரியாத சந்தேகம். ஒருவன் மரத்தை பிடித்தான். ஒருவன் பையன்களுக்கு எதிர் திசையில் நடந்து பெரிய தமாஷை வருவித்தான். பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு சிறுவனின் முறை வந்தது. குழந்தை அழகாக இருந்தான். எதிராளி அவன் கண்களை மிகவும் இறுக்கமாக கட்டி அவனை
Sample complete. Ready to continue?